ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க. இப்போ ஆஃபீஸ்ல யாருமே வேலைக்கு வரதில்லை. ஒரு காவா வர்றவங்க கூட எனக்கு மரியாதை கொடுக்கறதில்ல.
தலைவருக்கு ஒரு மரியாதையே இல்லை.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அருகே கணக்கு கேட்ட தம்மை ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் கணவரான திமுக பிரமுகரும் ஊராட்சி செயலாளரும் சேர்ந்து அவமானப்படுத்தி தாக்க முயற்சிப்பதாக நவ்லாக் ஊராட்சி மன்ற பெண் தலைவர் சரஸ்வதி குமார் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்துள்ளார். ஊராட்சி துணைத் தலைவரின் கணவர் ரவிச்சந்திரன் வரித்தண்டலராகவும் உள்ள நிலையில் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாக பஞ்சாயத்து தலைவி குற்றம் சாட்டினார்.
என்னை வந்து ரொம்ப ஜாதி ரீதியாக ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாரு இவர். வாசுன்றவரும் கிளர்க்கு வரித்தண்டலரும் சேர்ந்து ரெண்டு பேரை தான் ஆண்கள். நான் ஒண்டி என்ன பண்ணுவேன்
இப்ப என் மனைவி என்கிட்ட சொல்றப்ப எனக்கு கேட்க முடியல, எவ்வளவு அசிங்கம் இருக்கும்பா.
நான் ஒண்டி என்ன பண்ணுவேன்? என்னை ரொம்ப சித்திரவதைப்படுத்துறாங்க. ஏற்கனவே ரொம்ப பிரச்சனையில தான் இருந்தேன் நான். இந்த பிரச்சனையிலேயே என்னால் சமாளிக்கவே முடியல. கோர்ட்டு கேஸு தான் போயிட்டு இருக்கேனே தவிர மக்களுக்கு என்னால் நிறைய ஃபுல்ஃபில்லாக வேலை செய்ய முடியல. ஜாதி ரீதியாக என்னை இன்சல்ட் பண்ணுறாரு அவர் கிளர்க்கு. அதையும் நான் தேர்தல் ஆணையத்துக்காக வச்சுட்டேன், முதல்வர் ஐயாவுக்கும் வச்சுட்டேன், அரசு அதிகாரி கலெக்டருக்கு, திட்ட இயக்குனர், வீடியோ எல்லாருக்குமே வச்சு என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணுறாருன்னு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த பத்திரிகையாளராவது எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
இன்னைக்கு என்னக்கா பிரச்சனை?
ஜா ரொம்ப இன்சல்ட் பண்றாங்க. இப்போ ஆஃபீஸ்ல யாருமே வேலைக்கு வரதில்லை. ஒரு காவா வர்றவங்க கூட எனக்கு மரியாதை கொடுக்கறதில்ல.
தலைவருக்கு ஒரு மரியாதையே இல்லை.
என்னால சமாளிக்க முடியலப்பா. ஒரு பெண் தலைவரா இருந்து என்னை ரொம்ப சித்திரவதைப்படுத்துறாங்கப்பா. இவ்வளோ இவ்வளோ பெரிய தலைவர் நவலாக்குனா என்னை எவ்வளோ சித்திரவதைப்படுத்தணுமோ அவ்வளோ சித்திரவதைப்படுத்துறாங்கப்பா. என்னால முடியலப்பா. தாழ்த்தப்பட்ட வகுப்புல இருந்து வந்து இந்த ஊர்ல தலைவராகி நான் படாத பாடுபட்டப்பா. என்னால சமாளிக்க முடியலப்பா.
என்னக்கா?